அந்த கிராமத்தின் பெயர் வெள்ளையன் கோட்டை. சுற்றிலும் கரும்பச்சை மரங்களும் நடுவே விண்ணை தொடும் கருப்பசாமியின் கோயிலும் கொண்ட ஓர் அமைதியான பூமி அது. அந்த கிராமத்தின் அசைக்க முடியாத நம்பிக்கையும் தீவிர பக்தனும் காத்தவராயன் என்ற இளைஞன். காத்தவராயனுக்கு கருப்பசாமிதான் எல்லாமே. எந்த செயலையும் என் ஐயன் பார்த்துக் கொள்வார் என்று கூறிவிட்டு துணிவுடன் செய்வான். அவரது பக்தி அவ்வளவு ஆழமானது. அவன் கருப்பசாமியின் ஆலயத்தை விட்டு கிளம்பவே மாட்டான். எப்போதும் அங்கேயே காவல் நிற்பான். ஊரை கலக்கிய கரிசல் நிழல். ஒரு பௌர்ணமி கடந்த இரண்டு இரவில் வெள்ளையன் கோட்டையில் ஒரு பயங்கரம் தொடங்கியது. அன்று முதல் கிராமத்தின் வயல்களிலும் கருவேலங்காடுகளிலும் இரவு நேரத்தில் யாரோ ஒரு மர்ம உருவம் அலைவதாக மக்கள் பேசத் தொடங்கினர். அது அது மனுஷ உருவம் இல்லை காத்தவராயா. கருப்பா நீளமா ஒரு நிழல் மாதிரி சுழலுது. அது கண்ணு மட்டும் தீ மாதிரி ஜொலிக்குது என்று நடுங்கியபடி சொன்னார் ஊர் பெரியவர். அந்த நிழல் வயலில் கால் வைத்தால் ஒரே இரவில் பயிர்கள் கருகி போயின. வீட்டின் அருகில் வந்தால் கால்நடைகள் மர்மமான முறையில் இறந்து கிடந்தன. சில இரவுகளில் ஊரின் எல்லையில் ஒரு பெண் அலறும் சத்தம் கேட்கும். ஆனால் அங்கே யாரும் இருக்க மாட்டார்கள். மக்கள் அச்சத்தால் உறைந்தனர். சூரியன் மறைந்தால் வீட்டை பூட்டிக் கொண்டு உள்ளே முடங்கினர். ஊரில் எங்கும் மரண பயம் மட்டுமே நீடித்தது. அதுவரை அமைதியாக இருந்த வெள்ளையன் கோட்டை ஒரு திகில் பூமியாக மாறியது. நடுநிசி காவல். ஊர் மக்கள் அனைவரும் கருப்பசாமி கோயிலில் கூடினர். காத்தவராயா, நீதான் ஐயனுக்கு நெருக்கமானவன். எங்களை இந்த கரிசல் நிழலில் இருந்து காப்பாற்றச் சொல்லி கேளு என்று கதறினர். காத்தவராயன் கண்களை மூடினான். அவன் முகத்தில் பயம் இல்லை. தன் ஐயன் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தது. அவன் கைகள் தானாகவே வேலுடன் கூடிய ஒரு சிறு சலங்கையை எடுத்தன. பயப்படாதீங்க ஊர் மக்களே, என் ஐயன் கருப்பசாமி நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். அவர் நம்ம கூடவேதான் இருக்கார். இன்னைக்கு ராத்திரி இந்த கரிசல் நிழல் எங்கே இருக்குன்னு என் ஐயன்ட்டையே காட்டுமாறு கேட்கப் போறேன் என்றான் உறுதியான குரலில். அன்று இரவு வானம் முழு இருளில் மூழ்கியது. காத்தவராயன் மட்டும் ஆலயத்தின் முன் வேலுடன் அமர்ந்திருந்தான். நள்ளிரவு மணி அடித்ததும் திடீரென கோயிலைச் சுற்றிலும் கடுமையான இருள் சூழ்ந்தது. கோவிலின் மணி தானாகவே அடிக்க ஆரம்பித்தது. அந்தச் சத்தம் சாதாரண சத்தம் இல்லை. அது ஆக்ரோஷமான ஒரு போர் முரசு போல ஒலித்தது. திடீரென மிக தொலைவில் இருந்து ஒரு குதிரையின் குளம்படி சத்தம் கேட்டது. டிக் டக் டிக் டக் என்று அந்த சத்தம் ஊரின் வீதிகளில் எதிரொலித்தது. அது மிக வேகமாக எல்லையில் இருந்து கோவிலை நோக்கி வந்தது. அதன் வேகம் காற்றின் வேகத்தை காட்டிலும் அதிகமாய் இருந்தது. அச்சத்தில் உறைந்த மக்கள் வீட்டு ஜன்னல் இடுக்குகளின் வழியாக பார்த்தனர். அங்கே கோவிலின் எதிர்ப்புறமாக கையில் அரிவாளுடன் கருப்பு நிற குதிரையில் அமர்ந்து விண்ணையும் மண்ணையும் அதிரச் செய்யும் வேகத்துடன் புறப்பட்டுக் கொண்டிருந்தார் கருப்பசாமி. அவர் கண்கள் அக்னி குண்டமாய் ஜொலித்தன. அவர் உடலிலிருந்து புறப்பட்ட கருப்பு பிரகாசம் அந்த இரவின் இருளை மேலும் அடர்த்தியாக்கியது. அந்த குதிரை வெள்ளையன் கோட்டையின் வீதிகளுக்குள் இறங்கிய போது அந்த பயங்கரமான கரிசல் நிழல் கோவில் வாசல் பக்கம் இருந்து வயல்வெளி நோக்கி ஓடத் தொடங்கியது. ஐயனின் தீர்ப்பு. கருப்பசாமியின் குதிரை நிழலை விட பல மடங்கு வேகத்தில் பாய்ந்தது. அது ஒரு மனிதனை வேட்டையாடும் வேங்கை போல காட்சி அளித்தது. கருப்பசாமியின் அரிவாள் வானை நோக்கி உயர்ந்து பயங்கரமான ஓசையுடன் கீழே இறங்கியது. அடுத்து என்ன நடந்தது என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் மக்கள் கேட்ட ஒரே சத்தம் அரிவாள் காற்றை கிழிக்கும் ஒரு பயங்கரமான ஓசையும் அதையடுத்து வந்த ஒரு மர்ம உருவத்தின் ஊடுருவிச் செல்லும் மரண ஓலமும் மட்டும்தான். அதிகாலை கருக்கலில் காத்தவராயன் மக்கள் முன் வந்தான். அவன் கையில் இருந்த வேல் இரத்த கறை படிந்திருந்தது. அவன் அமைதியாகச் சொன்னான், ஊர் மக்களே, அந்த கரிசல் நிழல் அது நம் ஊரின் மீது பொறாமை கொண்டு கெட்ட எண்ணத்துடன் வந்த ஒரு தீய சக்தி. என் ஐயன் கருப்பசாமி அவனை துரத்தி பிடித்து அரிவாளால் வெட்டி தன் வேல் முனையில் பூமிக்குள் ஆழ்த்திவிட்டார். அன்று முதல் வெள்ளையன் கோட்டையில் எந்த ஒரு அசுர சக்தியும் அண்டவில்லை. பயிர்கள் செழித்தன. கால்நடைகள் பெருகின. மக்கள் மன நிம்மதியுடன் உறங்கினர். முழுவதுமாய் நம்புபவனை கைவிடமாட்டார். இந்த கதை சொல்வது என்னவென்றால், கருப்பசாமியை முழுமனதுடன் நம்புபவனை அவர் ஒருபோதும் கைவிடமாட்டார். காத்தவராயன் போல ஐயன் மீது அசைக்க முடியாத பக்தி வைத்தால் எவ்வளவு பெரிய ஆபத்து வந்தாலும் அவரே குதிரையில் வந்து நடுநிசியில் நமக்காக காவல் காத்து அந்த ஆபத்தை வேறறுத்து நம்மை சலங்கையின் சத்தத்துடன் காப்பார்.